தலை தனியா உடல் தனியா வெட்டுப்பட்டு உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறது. வெயில் மழை பனி பார்க்காம தாய் நாட்டை காவல் காத்த நம்ம சோல்ஜர்ஸ்.
ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்புக்கு 9025912345 9941987841.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். காப்பான் படத்தை பற்றி தான் இப்போ டாக் எங்கே பார்த்தாலுமே, முக்கியமாக நம்ம யூடியூப்ல பார்த்தா எங்கே பார்த்தாலுமே நம்ம Suriya ஸ்பீச் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஸ்பெஷலான விஷயம் நடந்தது. காப்பான் வந்து ட்ரெய்லர் 2 ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அதில் ஸ்டார்டிங்லேயே நம்ம Suriya சார் டைலாக் கூட ஆரம்பிக்குது. ஸோ கன்னு சத்தம் கேட்டவுடனே நம்ம தாங்கி முன்னாடி நின்று வந்து நெஞ்சை காட்டுறதுன்னா வந்து ஒரு உண்மையான போலீஸ்காரன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்குது. ஸோ அந்த இடத்துல விறுவிறுப்பு பயங்கரமாக இருக்குது. அடுத்ததில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Arya வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு சார்மிங்காக ஒரு சாக்லேட் பாயாவே வந்து வளம் வந்துட்டு இருக்காரு. இதுலேயும் வந்து ஒரு ட்ரெயினில் இருக்கும்போது டெரரிஸ்ட் நிறைய பேர் ஆகிட்டாங்க, குண்டு வெடிச்சிச்சு அப்படின்னு ஸ்மைலோட அப்படியே சொல்கிறாரு. எதுக்காக சொல்கிறாருன்னு தெரியல. அப்படியே கட் பண்ணி எடுத்தால் Mohanlal sir. So proud to be Indian சொல்லி பெருமையாக சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த படம் வந்து ஒரு காப் அண்ட் வந்து ஒரு சிஎம் பற்றிய ஒரு விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த படத்தில் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, மிக்சர்ஸ் வந்து ஆக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்றத ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய படங்களில் பார்த்துருப்போம். ஸோ அதே வருஷனில் இந்த படமும் வரதுனால என்ன கொஞ்சம் நிறைய கேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சீரியஸ் நோட்ஸ் எல்லாமே நிறைய இன்க்ளூட் பண்ணியிருந்தாலும் கூட ஸோ Suriya சாருக்கு நிறைய கெட்டப் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் முக்கியமாக ஒரு காப்பாக ஆல்ரெடி நம்ம Suriya சார் வந்து நம்ம சிங்கம் சீரீஸ்லேயே பார்த்துருப்போம். ஸோ எந்த அளவுக்கு அதில் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பார் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கெட்டப்லாம் பயங்கரமாக ஒரு மிலிட்ரி மேன் மாதிரி பயங்கரமாக இருக்கார். ஸோ அவரோட லுக் அண்ட் ப்ரெசன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. முக்கியமாக sayyeshaa வோட அவங்க சாரியில் ஒரே ஒரு போர்ஷன் தான் வராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சாரி அந்த ஸ்க்ரீனை வந்து ஹோல்ட் பண்ணிடுறாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெரரிஸ்ட் கேங் இருக்காங்க, அவங்க வந்து அட்டாக் பண்ண விரும்புகிறாங்க. ஸோ இவர் வந்து அப்போஸ் பண்ணுறாரு. இதே மாதிரி இதே சீரீஸில் தான் போகுது. ஸோ ஓவராலாக கண்டிப்பாக வந்து மக்கள் எல்லாரும் என்டர்டெயின் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரெய்லர் தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஹாரிஸ் ஜெயராஜோட பிஜிஎம்மும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கேவி ஆனந்த் சாரோட கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும் Suriya சாருக்கும் கூடவே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டீம் சார்பாக விஷ் பண்ணிட்டு இந்த ட்ரெய்லர் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காப்பான் படத்தோட ப்ரெஸ் மீட் நேற்று நடந்தது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக Suriya சார் வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. நேற்று அதாவது ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம் வந்து எல்லாருமே பாதித்த ஒரு விஷயம் என்னன்னா அந்த ஒரு பேனர் விழுந்து ஒரு பெண் வந்து இறந்துருக்காங்க. ஸோ அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ரொம்பவே காயப்பட்டிருக்காங்க. ஸோ அது மூலமாக அது கேட்ட உடனே என்னாச்சுன்னா எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமான விஷயத்தினால என்னாச்சுன்னா ஸோ ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட குரலை வந்து கொடுத்துருக்காங்க. அது Suriya சார் வந்து நேற்று நடந்த அந்த ப்ரெஸ் மீட்டில் ஸோ இதுக்கப்புறம் என்னோட படங்களுக்கு எதுக்குமே வந்து சரி, ஸோ நீங்கள் தயவு செஞ்சு பேனருக்கெல்லாம் வைக்காதீங்க, அதுக்கு பதிலாக உயிரை காப்பாற்றக்கூடிய ஹெல்மெட்டை கொடுங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஒரு 200 ஹெல்மெட் வந்து ஸோ அந்த படம் டேட்டில் வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அந்த படத்தோட ரன்னிங் டைம் எவ்வளோ அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. 165 நிமிஷம் வந்து இந்த படத்தோட ரன்னிங் டைம். அது மட்டும் இல்லாமல் UBE அப்படின்னால வந்து ஃபேமிலியோட எல்லாரும் வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ ரசிகர்கள் இப்போவே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. படத்தோட லென்த் எல்லாமே பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த படத்தில் முக்கியமான கண்டென்ட் நிறைய இருக்கும். ஸோ தேவையில்லாத சீன்ஸ் எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் எக்ஸ்பெக்டேஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. அதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் நம்ம Suriya சாரோட கம்பேக்காக எல்லாம் வெறித்தனமாக வெயிட் பண்ணுறோம். கம்பேக்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஸோ ஒரு பவர்ஃபுல் கம்பேக்காக சொல்கிறேன். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி Suriya சார் வந்து ஒரு பெரிய அந்த டாப் லிஸ்ட்டில் தான் இருக்காரு. ஸோ இந்த படத்துக்கு மூலமாக கண்டிப்பாக பார்த்தா தமிழ் சினிமாவே அவர் காப்பான் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை வெறித்தனமாக வெயிட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து இந்த படம் வந்து யாரும் ஏமாத்தாத ஒரு நல்ல படமாக அமையணும் அப்படின்னு சொல்லி எங்களோட டீம் சார்பாக நாங்களும் விஷ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணவர் யார் அப்படின்னா கௌதம் ஃப்ரம் திருநெல்வேலி. அவர் தான் டிக்கெட் வின்னர். ஸோ இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கலக்கல் சினிமாவில் இருக்கிற சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
அவரை வச்சு படம் எடுத்து எத்தனை ப்ரொடியூசர் சம்பாரிச்சிருக்கான், இது வரைக்கும் எத்தனை படம் அவர் படம் எடுத்த படம் ஓடி இருக்குது. இவர் வந்து இந்த வார்த்தையை சொல்லலாமா? இப்போ இவரை வச்சு இவரே பட கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. ஏன் ஆரம்பித்தார்? இவர் நடிகர் தானே, இவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஆள் இருந்தால் இவர் ஏன் வந்து படம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு?